ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோசுவாவை பார்த்து சொன்னார், பலன் கொண்டு திடமனதாயிரு, ஒருவனும் உனக்கு முன்பாய் எதிர்த்து நிற்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த காலவேளையில பலவீனத்தோடு இருக்கிற உன்னை பார்த்து நான் ஆராதிக்கிற இயேசு சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமான. ஒருவேளை பலவீனங்கள் எதிர்க்கலாம், போராட்டங்கள் எதிர்க்கலாம், மன பிரச்சனைகள் இருக்கலாம், ஊழியத்தில் எதிர்ப்புகள் இருக்கலாம், பல சூழ்நிலையில் தள்ளப்பட்ட நிலைமையில, கைவிடப்பட்ட நிலைமையில எதிர்ப்போடு காணப்படலாம். குடும்ப வாழ்க்கையில எதிர்ப்போடு காணப்படலாம். சோர்ந்து போயிடாதே. ஆண்டவருக்கு பலப்படுத்த வல்லமுள்ள அபிஷேகத்தை உனக்குள் வைத்திருக்கிறார். அந்த வல்லமுள்ள வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன்னு சொல்லிப்பார். ஆண்டவர் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்து உன் பலத்தை கண்டு அநேக ஆச்சரியப்படத்தக்கதாக மகிமையானதை உனக்குள் விளங்குவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.